திருச்சியைச் சேர்ந்த பெண்ணுக்கு ரூபாய் ஒன்பது கோடி ஜிஎஸ்டி அபராதம். வீட்டில் இருக்கும் தனக்கு ஒன்பது கோடி அபராதம் விதிக்கப்பட்டதால் அதிர்ச்சியில் பெண் சைபர் கிரைம் போலீசில் புகார். திருச்சி மாநகரம் மன்னார்புரம் பகுதியில் கணவர் மற்றும் இரண்டு குழந்தைகளுடன் வசிப்பவர் கலைவாணி. குடும்பத் தலைவியான இவருக்கு திருச்சி சிம்கோ மீட்டர் காலனியில் உள்ள இந்தியன் வங்கி கிளையில் வங்கிக் கணக்கு உள்ளது. அதில் ரூபாய் மூன்றாயிரத்து ஐநூறு பணம் வைத்துள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு குழந்தையின் மருத்துவ செலவிற்கு அந்த பணத்தை ஏடிஎம்மிலிருந்து எடுக்க சென்றபோது கலைவாணி வங்கிக் கணக்கு முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த கலைவாணி இதுகுறித்து வங்கி கிளை அதிகாரிகளை நேரில் சந்தித்து விளக்கம் கேட்டுள்ளார். அரசுக்கு சரக்கு மற்றும் சேவை வரியாக ஒன்பது கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் நீங்கள் செலுத்த வேண்டியுள்ளது. அந்த நிலுவைத் தொகையை செலுத்தியவுடன் முடக்கப்பட்டுள்ள வங்கிக் கணக்கு மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என வங்கி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எந்த தொழிலும் செய்யாத நான் ஏன் ஜிஎஸ்டி செலுத்த வேண்டும் என்று வங்கி அதிகாரிகளை கலைவாணி கேட்டுள்ளார். வங்கி அதிகாரிகள் முழுமையாக ஆய்வு செய்ததில் கலைவாணியின் ஆதார் அட்டை, பான் கார்டு புகைப்படம், அவரது கையெழுத்து மாதிரி ஆகியவற்றை பயன்படுத்தி ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியில் டிவிஎல் எஸ்பி என்டர்பிரைசஸ் என்ற நிறுவனம் தொடங்கப்பட்டு வர்த்தகம் செய்திருப்பதும் அந்த நிறுவனத்தார் ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையை செலுத்தாமல் இருப்பதும் தெரியவந்துள்ளது. பின்னர் வங்கி அதிகாரிகளின் வழிகாட்டுதலின் பேரில் மாநகர காவல் ஆணையர் நடத்தும் குறைதீர் நாள் கூட்டத்தில் காவல் ஆணையர் காமினியை நேரில் சந்தித்து கலைவாணி புகார் கொடுத்துள்ளார். கலைவாணி கொடுத்துள்ள புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என மாநகர காவல் ஆணையர் உறுதியளித்துள்ளனர். மேலும் திருச்சி மாநகர சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சொல்லி வழிகாட்டியுள்ளார். இதனையடுத்து கலைவாணி திருச்சி மாநகர சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அதன் மீது நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் தங்களுக்கு இல்லை, எனவே கோவையில் உள்ள ஜிஎஸ்டி அலுவலகத்திற்கு சென்று முறையிடவும் என போலீசார் தெரிவித்தனர். தனக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர் என்றும் தான் எந்த தவறும் செய்யவில்லை, தன்னை அலைய வைக்கிறார்கள் என்றும் கோவை வரை தன்னால் சென்று வர முடியாது என்றும், எனவே காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்து வங்கிக் கணக்கை மீட்டுத் தர வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
என் பேர் வந்து கலைவாணி. என் ஹஸ்பண்ட் வந்து ஏர்போர்ட்டில் கான்ட்ராக்ட் பேஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. நான் வந்து மன்னாபுரம் ஸ்லம் ஏரியாவில் தான் இருக்கோம். என் அக்கௌண்ட்லேருந்து என் அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. நான் வந்து சிலிண்டருக்கு காசு எடுக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் போனதே. போனப்போ வந்து அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்கம்மா, அது மாதிரி உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து ஒம்பது கோடி மைனஸில் இருக்குது, நீங்கள் ஒரு கம்பெனி க்ரியேட் பண்ணியிருக்கலாம்னு என்னைய கேட்டாங்க. இல்லை சார், என் கம்பெனி நான் க்ரியேட் பண்ணல, என்னோட அக்கௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு, நான் வந்து எந்த எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை சார் அப்படின்னு. ஸ்ரீவில்லிபுத்தூரில் என் பேரில் வந்து ஒரு கம்பெனி க்ரியேட் பண்ணி ஜிஎஸ்டி வரைக்கும் இது பண்ணியிருக்காங்க. இவ்வளோ தான் இது. நான் வந்து க்ரியேட் பண்ணதுக்கு அவங்க பேங்க் மேனேஜர்கிட்ட பார்த்து பேசினதுக்கு, நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், கம்ப்ளைண்ட் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணுவாங்க, இது வந்து ஜிஎஸ்டி அரியர், நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. நேற்று வந்து கமிஷனர் சார்கிட்ட மேடம்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவங்க சைபர் கிரைமுக்கு அனுப்பி விட்டாங்க. சைபர் கிரைமில் இது வந்து ஃபோர்ஜரி மோசடிமா, இது டாக்குமெண்ட் மோசடி இது அப்படின்ட்டாங்க. இதை வந்து நாங்கள் குற்றப்பிரிவுக்கு நாங்கள் அனுப்பிவிட்றோம் அப்படின்ட்டாங்க. இப்போ
இல்லை, உங்களுடைய ஆதார் இதெல்லாம் எப்படி யாருக்கு கிடச்சிது, எப்படி போச்சு?
என் ஆதார் கார்டில் எப்படி கிடச்சதுலாம் தெரியல சார். என் ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாமே எடுத்திருக்காங்க. ஃபோட்டோஸ் மொதற்கொண்டு எல்லாமே எடுத்திருக்காங்க. சைன்லேருந்து எல்லாமே எடுத்திருக்காங்க.
உங்கள் அக்கௌண்ட் நம்பர் எப்படி யூஸ் பண்ணுறாங்க?
என் அக்கௌண்ட் நம்பரில் எதுவுமே வரல சார். எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனுமே வரலை.
அக்கௌண்ட் நம்பர்
ஜஸ்ட்டு நான் நார்மலாக என் அக்கௌண்ட்டில் மூவாயிரத்தி இரநூறுவா தான் வச்சுருந்தேன். பேலன்ஸ் எல்லாமே சேர்த்து எனக்கு ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. ஜிஎஸ்டி அமௌண்ட் வந்து நான் பேங்க்கில் போய் பார்க்க வந்து எனக்கு அது தெரிஞ்சிச்சு ஜிஎஸ்டி அரியர் இருக்குன்ட்டு. என்ன சார் அக்கௌண்ட்லேருந்து காசு எடுக்க முடியலன்னு போய் கேட்டதுக்கு, இது மாதிரி ஜிஎஸ்டி அரியர்னால உங்க ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம்மா அப்படின்ட்டாங்க.
இப்போ ஜிஎஸ்டி, இடி அது மாதிரி யாரும் கால் பண்ணாங்களா உங்களுக்கு?
இல்லை சார், எனக்கு எதுவுமே கால் பண்ணல. ஒரு ஒரு எயிட் மந்த்ஸ் பிஃபோர் கால் பண்ணாங்க. எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை சார் அப்படின்ட்டேன் நான்.
நேராக எதுவும் வர சொல்லியிருக்காங்களா உங்களுக்கு எதுவும்?
இல்லை சார், அப்படிலாம் எதுவுமே எனக்கு சொல்லலை.
இப்போ நீங்கள் என்ன என்ன
பணம் வந்து அந்த பேங்க்கில் உள்ள பணம் வந்து எடுக்க முடியல.
அதான் இப்போ நீங்கள் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க? என்ன உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு வந்து இதை வந்து ஃப்ரீஸ் பண்ணி இதை எடுத்து விடணும் சார். எடுத்து விட்டா தான் எனக்கு கொஞ்சம் இதுவாக ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா நான் கை குழந்தைய வச்சுருக்கேன். நான் அப்போதைக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட் எனக்கு தேவைப்படுதுன்னா நான் பேங்க்கில் தான் போய் எடுத்தாகணும். நான் வந்து எனக்கு வந்து இது ஒரு ப ஃபிஃப்டீன் டேஸாக வந்து எனக்கு ஒரு இது ஒரு பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்கு. நான் குழந்தைய பார்க்க முடியல என்னால்.
இப்போ உங்கள் பேரில் போலியாக கணக்கு ரெடி பண்ணி அக்கௌ கம்பெனி திறந்தவங்க நடவடிக்கை எடுக்கணும்னு அது சொல்லுங்கள்.
ஆமாம் சார். கம்பெனி ஆமாம் சார். எனக்கு இதை போலியாக ஒரு கிரியேட் பண்ணி இது வந்து ஒரு நடவடிக்கை எடுத்து ஒரு குற்றப்பிரிவு கொடுத்து இந்த கம்பெனி யார் கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி எனக்கு கொடுக்கணும்.
ஓகே,
என் அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ்லேருந்து எடுத்து விட்றணும் சார்.
உங்கள் பேர் சொல்லிடுங்க.
கலைவாணி சார் என் பேர்.